யூனிவர்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. யூனிவர்ஸ் சேனலில் எம்ஜிஆர் அவர்களை பற்றிய தொடர்களை நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அதன் பிறகு திராவிட இயக்கத்தின் அரசியலையும் இந்திய அரசியல் மாற்றத்தை பற்றியும் உலகளவிலான தலைவர்களை பற்றியும் ஹிஸ்டாரிக்கலாக இதில் பதிவு செய்வதற்காக முதல் முயற்சி தான் எம்ஜிஆர் அவர்களுடைய பதிவு. இடையிடையே நமக்கு வந்து மிக முக்கியமாக அரசியல் நகர்வுகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சொல்லக்கூடிய மிக முக்கியமான தகவல்களையும் நம் இனம், மொழி, நிலம் சார்பாக நடக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களையும் அது ஒரு வரலாற்றுக்கு அசைவாக இருக்கும் என்பதனை நான் நினைக்கக்கூடிய விதையும் நான் யூனிவர்சில் பதிவு செய்து வந்து கொண்டிருக்கிறேன். அதுதான் நான் இல்லைன்னா இது ஒரு இது ஒரு அரசியல் பொலிட்டிக்கல் சேனலில் வந்து லைஃப் முடிஞ்ச ஒன்று சம்பவத்தை தான் நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ எம்ஜிஆர் இருக்கிறாருன்னா அவர் வாழ்ந்து மறைந்து விட்டார். ஜெயலலிதா அவர்கள் இருக்காருன்னா வாழ்ந்து மறைந்து விட்டார். கலைஞர் அவர்கள் இருக்காருன்னா வாழ்ந்து மறைந்து விட்டார். அவர்களுடைய அரசியல் நடவடிக்கைகள், செயல்கள் எல்லாமே வந்து ஒரு வரலாறாக மாறி இருக்கிற போது அதை எதிர்கால சந்ததிகளுக்கு எனது பார்வையில் உள்ள நுணுக்கமான அரசியலைத்தான் நான் சொல்லி வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அப்படி தவிர்க்க முடியாத தமிழக அரசியலில் ஒன்று தான் இன்னைக்கு நடந்த ramadass anbumani பிரச்சனை. ramadass anbumani என்பவர்கள் தனிப்பட்ட தகப்பன் மகன் அல்ல. ஒரு அரசியல் கட்சியை துவக்கி அந்த அரசியல் கட்சியை தன்னுடைய மகனாகிய anbumani அவர்களிடம் கொடுப்பதற்கு முன்னாலேயே நூற்றி இருபத்தைந்து கோடி மக்கள் தொகையாக அன்று இருக்கின்ற காலத்தில் முப்பத்தைந்து வயதில் ஒன்றிய அமைச்சராக பதவி ஏற்க வைத்தார். அது எங்க கேபினட் அமைச்சராக. இதை நம்ம சொல்லிக்கலாம். என் தகுதியை மீறி, என் ஆசையை மீறி என் மகனை பதவியில் பத உட்கார வைத்தது நான் வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய தவறாகிவிட்டது என்று இன்னைக்கு ramadass சொல்லியிருக்கிறார். ஆனால் ramadass யார் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சேனலில் அவர் நீச்சல் குளத்தில் உள்ளாடையோடு நீச்சல் அடிக்கிற பொழுதே நான் அதை சொல்லியிருக்கிறேன். நான் அதை தனிப்பட்ட முறையில் இவர் ஏன் இப்படி வந்தார்? ஏன்னா நாங்கள் வந்து அவரை அரசியலில் பார்த்தது வந்து ரொம்ப கத கதன்னு இருக்கக்கூடிய ஒரு நேரம். எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சிக்கே வேட்டு வைக்கக்கூடிய ஒரு இது, நினைத்து பார்க்க முடியாத ஒரு திருப்பங்களையும் நினைத்து பார்க்க முடியாத அரசியல் திருப்பங்களையும் அவர் கொடுத்தாருன்னா சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. ரோட்டில் ஒரு பஸ்ஸு போகாது. அதெல்லாம் இன்றைய இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியாது. தலைவர் வைகோ அவர்களையும் ramadassோட அரசியல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய த தலைமுறைகளுக்கு தெரியாது. ரோட்டில் ஒரு பஸ்ஸு போகாதுன்னா ஒரு பஸ்ஸு போகாது. ரோட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மரங்களையும் வெட்டி சாய்ச்சது தான். எதுக்காகனா பிரளயம் அடைஞ்சு போச்சு. இது வந்து விவசாயத்தில் இருக்கக்கூடிய அந்த நாராயணசாமி நாயுடு என்பவருக்கும் அப்பையும் விவசாயிகள் வந்து ஒட்டுமொத்த கிளர்ச்சி ஏற்படுத்தினாங்க. டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் நடந்துச்சு இல்லையா, அதோடு இதை கம்பேர் பண்ணிக்கோங்க. ஜார்க்கண்டு பிரச்சனை வந்துச்சு இல்லையா, அதோடு இதை கம்பேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக இதை புரிஞ்சுக்கிட முடியும். அப்படிப்பட்ட ramadass இன்றைக்கி என்ன அறிக்கை கொடுத்துருக்கிறாரு?
தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சியாகவும் வட மாநிலங்களில் மிகப்பெரிய ஒரு சாதிய பேக்கப் கட்சிகளாகவும் இருக்கிறது தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அது பொலிட்டிக்கலாக டிசைன் ஆனது கிடையாது. ஆனால் அவருக்கு பின்னாடி எல்லாரும் போனதுக்கு காரணம் வந்து அவர் பேசிய அரசியல். அது வன்னியர் சங்கம் தான். வன்னியர் சங்கங்களுக்கான ஒரு அமைப்பைத்தான் அவர் அரசியலாக கட்டமைச்சார். ஆனால் அவர் கூட எல்லா சாதியினரையும் அவங்க போய் சேர்ந்தாங்க. எழுத்தாளர்கள் போனாங்க, போராளிகள் போனாங்க, குறிப்பாக அரசியலில் வீரியமிக்க இளைஞர்கள் அவர் பின்னாடி போனாங்க. ஆனால் இன்றைக்கி எங்கே வந்து நிற்கி பாருங்கள், அவருடைய குடும்பத்தை உள்ளே விட்டது. அவர் சொன்ன வார்த்தைகளை நான் அப்படியே சொல்லுவதற்காக சில வரிகளை நான் சொல்லுகிறேன். ஏன்னா எல்லாம் இன்றைக்கி அரசியலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை நான் ஒரே ஒரு வரியில் சொல்கிறேன். என் மகனை நான் அரசியலில் தலைவர் பதவியில் உட்கார வைத்தது நான் செய்த தவறு, என் சத்தியத்தை மீறிவிட்டேன் ஒன்று. ஆனால் அதுக்கு பிறகு நான் இளைஞரணி பொறுப்பாளராக போட்டதை என் மகன் ஏற்றுக்கொள்ளவில்லை. யார? இன்னொரு பேரனை. அப்போது அவங்க அம்மா வந்து வீட்டுக்குள்ளே வந்து குடும்பத்தில் ஆளுக இருக்கும்போது அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, டேய் anbumani, இப்போது இதே இளைஞரணி பொறுப்புக்கு உன்னுடைய மகனை, உன்னுடைய இரண்டாவது மகளை போட்டிருந்தா நீ அமைதியாக இருப்பில்ல, பிறகு இது மாதிரி அது ஏன்டா இருக்க மாட்டேன்னு சொன்ன உடனே anbumani செய்த காரியம்தான் நெஞ்சை பதபதைக்க வைக்கிறது. அப்படியே மே டேபிளில் இருக்கக்கூடிய கண்ணாடி பாட்டில் வச்சு எரிஞ்சிருக்காப்புல பெத்த தாய் மீது. பெத்த தாய் மீது டேபிளில் இருக்கக்கூடிய கண்ணாடி பாட்டில் வச்சு எறிகிறவர்கள் இந்தியாவின் கேபினட் அமைச்சராக இருக்கக்கூடிய அவல நிலையில் நாமெல்லாம் இருந்திருக்கிறோம். அதை நீங்கள் அதைத்தான் பார்க்கணும். உங்களுக்கு அப்படி என்ன பதவி வெறி வந்து உங்களுக்கு சேருதுன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கிறது சரி, உங்களை பெற்ற தகப்பன் ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்தவர், இன்றைக்கும் ஒரு தலைமைக்கு ஏற்றிருக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து பத்திரிகையாளர்கள் மத்தியில் இந்த வார்த்தையை சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சமுதாயத்திற்கும் இந்த மக்களையும் நீங்கள் எப்படி நடத்துவீர்கள்? அதைத்தான் நம்ம வந்து சொல்கிறோம். அதில் நீங்கள் மக்களை எப்படியே நீங்கள் நடத்த போகிறீங்க? நீங்கள் உங்களை நம்பி பின்னால் வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன சொல்கிறாங்க? கூட்டத்தில், நிர்வாகக்குழு கூட்டத்தில் யாராவது பேசினா அவங்கள கண்டிக்குன்னு சொல்கிறீங்க. நீங்கள் யார் சொல்கிறா? அவங்க அப்பா சொல்கிறா. நான் anbumani அவர்களுக்கு தான் அந்த செய்தியை நான் சொல்கிறேன். யாராவது என்றாவது இந்த செய்திகளை கேட்க முடியாத ஒரு இளைஞர்களின் பார்வைக்கு இந்த செய்தி போய்விடும்ல, அதனால் நான் சொல்கிறேன். நான் அடுத்து என்ன சொல்கிறார் தெரியுமா? அந்த அப்பா திண்டிவனம் அவருக்கு பிடிச்ச இடத்துக்குள்ளே அரசியலில் கட்சி ஆஃபீஸுக்கு போகிறாராம். கட்சி ஆஃபீஸுக்கு போனால் அந்த திருமண மண்டபத்தில் வந்து anbumani மகன் சொல்கிறாப்லையாம் அப்பாவுக்கு. அதை அவர் நக்கலாகவும் வருத்தத்தோடும் கண்களில் கண்ணீரோடு அதை சொல்கிறாரு. கண்ணில் கண்ணீர் வருது. நான் யார்? இந்த கட்சியை கட்டமைத்தவன், முப்பத்தி நாலு அமைப்புகளை உருவாக்கியவன் நான். நான் மண்டபத்துக்கு போய் பேச போனால் மைக்கு வச்சு பேசக்கூடாதுன்னு சொல்கிறான் anbumani. அவர் பாணியில் தான் சொல்கிறேன், அவர் சொன்னதை தான் சொல்கிறேன். மைக்கு வச்சு பேசக்கூடாது, இரநூறு பேருக்கு மேலே வரக்கூடாது.
உங்களை யாரும் சந்திக்கணும் அப்படின்னா நீங்கள் தங்கி இருக்கக்கூடிய அறை, அந்த ரூமுக்குள்ளே தான் யாரையும் சந்திக்கணும், வெளியில் யாரையும் சந்திக்கக்கூடாது, பேசக்கூடாது. ஆனால் இதெல்லாம் கண்காணிப்பதற்கு நானும் வருவேன்னு சொல்லி சொன்னாராம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ம் அதனால தான் அவர் வந்து இன்றைக்கி வெளியே எந்திரிச்சு ஒன்று ஒன்றா சொல்கிறார். அப்புறம் யார் ஏற்கனவே தலைவராக இருந்தாப்புல G K Mani, G K Mani தலைவராக இருக்கிற பொழுது அந்த தலைவரை வந்து பதவியை வந்து நீக்கிறதுக்காகத்தான் நீக்கிட்டு தான் உங்களுக்கு பதவி கொடுத்துருக்கு. அந்நியாரம் தேவைப்பட்டுச்சு. அந்த காரணத்தையும் அவர் சொல்கிறார். தமிழ் ஜி கே மணியோட பையன் தமிழ்குமரன் இருக்கிறார். அவர் தான் லைக்கா ப்ரொடக்ஷன் சினிமா கம்பெனி இருக்குல்ல, லைக்கா கம்பெனி, அந்த நம்பிக்கை அந்த கம்பெனிக்கு வந்து தலைமை அலுவலக அதிகாரியாக அவர் தான் இருந்தார். அவருடைய சினிமா பழக்க வழக்கம், பணப்புழக்கம் வந்து அரசியலில் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம் என்று இளைஞரணி செயலாளர் பதவிக்கு இருக்கும்போது அதை வாங்க மாட்டேன், போட மாட்டேன்னு சொல்லிட்டார். இதைத்தான் மனசுக்குள்ளே வச்சிருந்து தான் தன்னோட பேரனுக்கு கொடுத்துருக்கிறார். ஏன்ப்பா அவனுக்கு கொடுக்கக்கூடாது? ஒரு தலைவராக இருந்தவர் அவர் விட்டு கொடுத்து தானே நீ இந்த தலைவர் பதவிக்கு வந்திருக்கிற, அவர் தானே உனக்கு தலைவர் பதவியை விட்டு கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி ஜி கே மணி தானே பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர். அப்போ அவர் பையனுக்கு இளைஞரணி அமைப்பாளர், அவரை கௌரவ தலைவர் நம்ம மாற்றிட்டோம், பையனை இளைஞரணிக்கு கொண்டு வா, நீ இருக்கிற இடத்துக்கு அவரை கொண்டு வா, அதானே சரியாக இருக்கும். மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், மியூச்சுவல் ஷேரிங், அதானே சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்ன. இதெல்லாம் இன்னைக்கு வெளியே வருது. இதெல்லாமே அரசல் புரசலாக செய்தி தெரிந்தாலும் அதிகாரப்பூர்வமாக பத்திரிகையாளர்களை சேர்ந்து ramadass அவர்களே சொல்கிறார். சரி, அப்போ தான் அவங்க அம்மா சொல்லுது. அப்போ உன் பேரனை மக மக உள்ள பேரனை கொண்டு வரும்போது அதையும் தவிர்க்கிற நீங்கள். அப்போ நீங்கள்லாம் என்ன மக்களை என்ன பகடக்காயின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் நினைத்தால் நீங்கள் கட்சிக்கு வந்துட்டால் நம்ம என்ன வேணாலும் செய்யலாம்னு சொல்லிட்டு, அது போக என்ன சொல்கிறாரு பாருங்க, கூட்டணி அதிமுகவோட போகணும், என் கைப்பட பேனாவில் நான் எழுதி கொடுத்து விட்டேன், எடப்பாடியிடம் பேசுன்னு சொல்லிட்டேன், நான் சி வி சண்முகத்திட்டையும் கூப்பிட்டு சொல்லியாச்சு. இது சம்பந்தமான ஸ்வீட் பாக்ஸ் செய்திகள்லாம் பல தலைப்பு செய்திகளாகவும் கட்டுரைகளாகவும் வெளியே வந்திருக்குது. நம்ம அதுக்குள்ளே வேண்டாம், உள்ளே நடந்துச்சு. ஆனால் அந்த சம்பவத்தை கேளுங்க, என்ன சொல்லியிருக்காங்க அதில் என்னென்னா, வீட்டுக்கு வெளியில் வந்துட்டாராம், உள்ளே வந்து சொல்லியாச்சு. ஆனால் இவர் தங்கியிருக்கக்கூடிய இடத்துக்கு anbumani யும் anbumani மனைவி சௌமியாவும் போகிறாங்க. போய் அவர் பாணியில் சொல்கிறார், என்ன சொல்கிறார் தெரியுமா? மாமா அப்படின்னு சொல்லி anbumani மனைவி கூப்பிடுதாப்லையா, மருமக. மாமா என்னம்மா இந்த மாதிரி கூட்டணி நீங்கள் அதை மாற்றணுங்கிறாங்க. அவர் வெளியெல்லாம் இதெல்லாம் பேசவே கூடாது. ஒரு சைடு மருமக காலை பிடிச்சிக்கிடுச்சான், ஒரு சைடு மகன் காலை பிடிச்சிக்கிட்டு கதறி அழுகுறாங்களாம், bjp கூட தான் கூட்டணி போகணும்னு.
ஒரு கால் ramadass கால மகனும் இன்னொரு காலை மருமகளும் பிடித்து கொண்டு bjp கூட போகணும், admk கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்லி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி கடந்த ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்த சம்பவத்தை நடந்ததை இன்னைக்கு ramadass போட்டு உடைக்கார். நான் கையறு நிலையில் இருந்தேன், என்னால் ஒன்றும் சொல்ல முடியலை. இங்கிட்டு மரும என் காலை பிடித்து கதறினார்கள். அடுத்து ஒன்று சொல்கிறாப்புல, அதிமுகவோடு நீங்கள் கூட்டணி வைத்து விட்டால் நாளை எனக்கு நீங்கள் தான் கொல்லி வைக்கணும்னு சொல்கிறாப்புல. நான் கேட்குறேன், anbumani அவர்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு கட்சியின் நிர்வாக குழுவை கூட்டினீர்களா, செயற்குழுவை கூட்டினீர்களா, பொதுக்குழுவை கூட்டினீர்களா, உயர்மட்ட குழு கூட்டினீர்களா? ஏதாவது ஒரு கருத்து உங்கள் கட்சியோட சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் அதை வந்து நீங்கள் கேட்கணும் இல்லையா? அப்போது உங்களை இந்த நெருக்கடிக்கு ஆளாக்கியது எது? அதுதானே முக்கியம். இது தன் தனிப்பட்ட anbumaniக்கு ramadass பிரச்சனை இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியோட பிரச்சனை அல்ல. ஒரு காலை பிடிச்சி ஒரு கூட்டணியை மாற்றக்கூடிய தேவை இருக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே நீங்கள் என்ன கேடு செய்வதற்கு இந்த அரசியலை நீங்கள் முன்னெடுக்கிறீர்களா? தான் ரொம்ப முக்கியமானது. தமிழக மக்கள் என்ன உங்களுக்கு பார்த்த சாம்பிள் எலியா? நீங்கள் தின்று கொளுத்தெடுத்து அலைவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் என்ன எலியா நீங்கள் விளையாடுற அளவுக்கு காலை பிடிச்சி அழுதாருங்க. வேறு வழி இல்லை. சி வி சண்முகத்திட்ட எல்லாம் பேசியாச்சு, எடப்பாடிகிட்ட பேசணும் விடிஞ்சு நான் அதுக்கு பிறகு அழுது மறுநாள் காலையில் பார்க்குறேன், வீட்டு வாசலில் ஜன்னலை திறந்தால் பாரத மாதாக்கு ஜெயங்கிறாப்புலங்க. ஒரு காமெடி வடிவேல் சீனில் கூட அந்த மாதிரி இருக்காது. ramadass சொல்கிறார் இன்னைக்கு காலையில் பாரத மாதாக்கு ஜெயன்னு சத்தமாக கேட்கு, என்னப்பா நம்ம வீட்டில் தான் சத்தம் கேட்குன்னு சொல்லி ஜன்னலை திறந்து பார்த்தா பாரத் மாதாக்கு ஜெய, பாரத் மாதாக்கு ஜெயங்கிறான். உண்மையான அவர் வந்து வகுப்பு வாரி உரிமைக்கும் சமூக நீதிக்கும் போராடினவன் இன்னைக்கு காட்டினார். உங்கள் குடும்ப அரசியலால் எங்கே கொண்டு வந்து மக்களை நிறுத்தியிருக்கீங்கன்னு பார்த்தா வீட்டுக்குள்ளே அவன் யாருப்பா, எப்பா அவன் பேர் என்னப்பா, என்னப்பா பேர் அப்படின்னு சொல்லி கேட்காரு. அண்ணாமலையா வந்துட்டா, அதுங்களையும் சாப்பாடு கீப்பாடெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டாங்க, நான் என்ன செய்கிறது, நல்லா சிந்திங்கன்னு சொல்லி பத்திரிகையாளர்களிடம் இல்லை தமிழர்களிடம் கேட்கிறார். நீங்கள் நடத்துவதே சாதி கட்சி. சாதி கட்சியில் ஏதுமில்லாத மக்களுக்கு அரசியல் செய்வதற்காகத்தான் பாட்டாளிங்கிற வார்த்தையை நீங்கள் சேர்த்துருக்கீங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் வாழ்க்கை என்ன வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க? உங்கள் அப்பா மகன் பிரச்சனைங்கிற ஒன்றை மட்டும்தான் இதை பார்க்க முடியாது. டாக்டர் ramadass அவர்களே, உங்கள் மீது மன்னிக்க முடியாத தவறு இருக்கிறது. anbumani மட்டும் இதை குறை சொல்வதற்கு முடியாது. உங்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு தவறு. ஒரு சம்பவம் சொல்லியிருந்தாங்க பத்திரிகையாளர், ஒரு பத்திரிகையாளர் சொன்ன செய்தி, ராஜசேகர ரெட்டி இதிலிருந்து ஹெலிகாப்டர்லேருந்து விழுந்து இறந்து போயிட்டார். அரசு அவர் காங்கிரஸ் முதல்வராக இருக்கக்கூடியவர். அப்போது அடுத்த முதல்வராக யாரை போடுறதுன்னு சொல்லிட்டு மகனை போய் கேட்குறாங்களாம். தான் மகனை போய் ஜெகன்மோகன் ரெட்டி போய் சோனியா காந்தி அம்மா போய் பார்க்குறாப்புல. அப்போது அவரை பார்க்கும்போது அவர் சொன்னாராம், சின்ன பையனாக இருக்கியே, உனக்கு நேரம் போல் இந்த வயசில் உங்களுக்கு வந்து ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் பதவியை கொடுத்தா அதோட மதிப்பும் தெரியாது, காங்கிரஸோட மதிப்பும் உனக்கு தெரியாது, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளோட மதிப்பும் தெரியாது, அவர்கள் உழைத்த உழைப்பும் உனக்கு தெரியாது, யாரை பார்த்தாலும் உனக்கு கேலியாக இருக்குமே, இந்த பையன் இப்பெல்லாம் அப்படி கட்சிக்கு முதல்ல உழைக்கட்டும், அதுக்கு பிறகு நம்ம பொறுப்பை கொடுப்போம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வந்து செய்தியாக வந்ததை பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன் இதை பதிவு செய்திருக்கிறார் இந்த செய்தியை. அந்த செய்தியின் அடிப்படையில் இந்த செய்தியை பார்த்தோம் அப்படின்னா, சிறு வயதிலே நீங்கள் கொடுத்த பதவி கட்சி எங்கே கொண்டு போய் நிப்பாட்டிருக்குவாங்க. ராகுல் காந்தி தனக்கு கிடைத்த பதவியை இன்னைக்கு கூட வேண்டாங்கிறாரு. அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் பதவி இன்னைக்கு வேண்டான்னு சொல்லிட்டு இன்னைக்கு கார்கேவை தான் கொண்டு போய் வச்சிருக்கிறார் தவிர அவர் இன்னும் அந்த பதவிக்கு வரவில்லை. மக்களோடு பயணிக்கிறார், உழைக்கிறார், இந்தியா முழுவதும் நடக்கிறார், பொதுக்கூட்டங்களுக்கு பேசுகிறார், பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு பேசுகிறாரு, காடு மேடெல்லாம் ஓடுறாப்புல, உலகம் முழுவதும் பயணித்து அரசியல் பேசி அரசியலை கற்றுக்கொண்டு இருக்கிறார் ராகுல் காந்தி. காங்கிரஸ் எங்கள் கட்சின்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்து உட்காரல, கட்சிக்காரங்களை மிரட்டல அவர். இதெல்லாம் ramadass அவர்கள் செய்த தவறுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் தானே இடம் கொடுத்தீங்க, நீங்கள் உங்கள் பையன் அரசியலுக்கு வரணும் கொடுத்த வினையே இன்னைக்கு தமிழக மக்களும் தமிழக அரசியலும் நடக்கிறது. ஏதோ வடக்கு திசையில் நீங்கள் சாதி கட்சியை நடத்தினால் என்ன கட்சியை நடத்தி தொலைந்து போனால் கூட ஒரு விஷயம் என்பது தேசியவாத கட்சிகள் என்கின்ற பிரிவினைவாதிகள் உள்ளே வருகிற பொழுது உண்மையிலே தடுப்பதற்கு நீங்கள்லாம் ஆயுதமாக பயன்படுவீர்கள் என்று தமிழக மக்கள் உங்களை ஓரளவுக்கு நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நம்ம தானே, அதில் மண்ணை அள்ளி போட்டு விட வேண்டாம்ங்கிறது தான் யூனிவர்சிட்டியில் இந்த செய்தியை நம்ம சொல்கிறோம். நாம் பார்க்கிற அரசியல், நாம் பேசுகிற அரசியல், நீங்கள்லாம் அரசியலை பார்த்து சிரித்து விட்டு கடந்து விடுவதனால் இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தோழர்களே, ஒரு அரசியல் இயக்கம் என்பது ramadass anbumani இந்த பிரச்சனையில் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது என்னவென்று தெரியுமா? அரசியலின் உள்ளே பின்னாடி ஒரு செய்திக்கு பின்னாடி எவ்வளவெல்லாம் மறைந்திருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இது உங்கள் தலையெழுத்தையும் என் தலையெழுத்தையும் தமிழ்நாட்டின் தலையெழுத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதனால் இந்த செய்தியை நான் இதில் பதிவு செய்கிறதுக்கு முழு மனதோடு இதை நான் சொல்லி நிறைய செய்தி அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது பெரும் துணை. நான் நினச்சேன், நான் வந்து ramadass அவர்கள் நீச்சல் குளத்தில் இருக்கும்போதே நான் ஒரு பெரிய பூகம்பம் வரப்போகுதுன்னு நான் நினச்சேன். ஆனால் இன்றைக்கி எல்லாத்தையும் கொட்டி தீர்த்து விட்டார். அதோட பெருசு என்ன தெரியுமா? அவருடைய பேரை யாருக்காக பேசினாரோ அந்த பேரை முகுந்தன் இன்னைக்கு ராஜினாமா செய்திருக்கிறார். கூடுதல் செய்தியாக ஒரு செய்தியை சொல்கிறேன். இன்றைக்கு நக்கீரன் இதழில் ஒரு செய்தி வந்திருக்கு. இன்றைக்கி இப்போது கடைக்கு வந்திருக்கு. இந்த பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு. என்ன தெரியுமா? மதுரையில் நடக்கக்கூடிய திமுக பொதுக்குழுவுக்கு கலைஞர் அவர்களின் மூத்த மகன் அழகிரி முழு ஒத்துழைப்போடு மதுரையில் நடைபெறுகிறதாக செய்தி வந்திருக்குது. அந்த பொதுக்குழுவில் கலந்து கொள்ளப் போவதாகவும் செய்தி இருக்கிறது. தம்பி ஸ்டாலின் நல்லபடியாக ஆட்சி நடத்துகிறான்னு செய்தி இருக்குது. ஆனால் திமுகவில் எத்தனை பிரச்சனை இருந்ததுன்னு சொல்லி அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களே கலந்து ஒன்று சேர்ந்து வருகிற பொழுது கட்சிக்குள் குழப்பம் விளைவிக்காமல் அடுத்த தலைமை பிரச்சனையை சுமூகமாக அதை நடந்து முடித்து எதிரிகளுக்கு இடம் கொடுக்காமல் அரசியல் கட்சிகளை, தமிழ்நாட்டின் மாநிலத்தில் உருவான அரசியல் கட்சிகளை பாதுகாக்க வேண்டியது கடமை. அது தமிழர்களுக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.